நீ என்ன பண்ற இப்போ? வைபவ் பல்லை கடித்து கொண்டு பொறுமை இல்லாமல் கேட்டான். அந்த டேப்லெட்டை எடுத்துக்கொள்ளச் சொல்லி லாவண்யாவை சம்மதிக்க வைப்பது அவனுக்கு பெரும் பாடாக இருந்தது. இப்போது ஒரு வழியாக எல்லாம் கூடி வரும்போது ஹரிஷ் அதை தடுத்து நிறுத்தியது வைபவுக்கு தாங்க முடியாத எரிச்சலை ஏற்படுத்தியது. லாவண்யா மேம், இது ஒரு ஏபி டேப்லெட் கிடையாது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதை என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஹரிஷ் அவளிடம் மிகவும் தீவிரமான குரலில் சொன்னான். ஹரிஷ், நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? என் அப்பாவோட ஃப்ரெண்டு அந்த டேப்லெட்டை கொடுத்தாருன்னு சொல்கிறேன். என்னை பார்த்தா உனக்கு பொய் சொல்கிற மாதிரி தெரியுதா? வைபவ் கோபமாக கத்தினான். Vaibhav, control your self. எதுக்காக இவ்வளோ உணர்ச்சி வசப்படுற? லாவண்யா சொல்ல அவன் கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். சாரி மேம், ஆனால் இவன் என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுறான். வைபவ் ஹரிஷை கை காட்டி திட்டத் தொடங்கினான். இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இவனுக்கு என்னை பார்த்து பொறாம. இந்த மாதிரி ஒரு டேப்லெட்டை என்னால் வாங்க முடியும், ஆனால் அவனால் அது முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவனை விட நான் பெட்டரான ஃபேமிலியை சேர்ந்தவன், அவனை விட பணக்காரன், அவனை விட அழகானவன். இந்த காண்டில் தான் இப்படி என் மேலே அபாண்டமாக பழி போடுறான் என்று வைபவ் மேலும் கத்திக்கொண்டே போக, ரியலி நீ என்னை விட அழகானவன் நினைக்கிறியா? ஹரிஷ் கிண்டலுடன் கேட்டான். இப்போ உனக்கு என்னதான் வேணும்? வைபவ் அதே ஆவேசத்தோடு கேட்க, கோபப்படாத வைபவ், இவன்லாம் உன் முன்னாடி ஒரு ஆளே கிடையாது என்று அவனுடைய நண்பர்களில் ஒருவன் அவனை சமாதானப்படுத்த முயற்சித்தான். ஆமா வைபவ், நீ சொல்றது கரெக்டாக தான் இருக்கணும். ஹரிஷுக்கு உன் மேலே பொறாம, அதனால தான் இந்த டேப்லெட்ல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னொருவனும் அவனுக்கு ஒத்து ஊதினான். இவனுக்கு ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் அந்த வைபவை திருந்த விட மாட்டானுங்க என மனதிற்குள் நினைத்த ஹரிஷ், உனக்கு இன்னுமா புரியல வைபவ்? உன்னையும் உன் அப்பாவையும் யாரோ ஒருத்தர் நல்லா ஏமாத்தி இருக்காங்க. இது கண்டிப்பா ஏபி டேப்லெட் கிடையாது என்று வெளிப்படையாக கூறினான். உண்மையான ஏபி டேப்லெட் இந்த கலர்ல இருக்காது, அது ஒரு லைட் ப்ளூ கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு சில ஹெர்பல் ஃப்ளேவர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால திறக்கும் போதே அதிலிருந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இப்போ லாவண்யா மேம்க்கு நீ கொடுத்த மாத்திரையை பாரு, இதோட கலரும் வேற மாதிரி இருக்கு, அதோட ஸ்மெல்லும் சுத்தமாக இல்லை என்று கூறினான். ஹரிஷ் அவ்வளவு விளக்கமாக சொன்னதை கேட்டு எல்லோரும் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதுவரை எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி நின்ற பூஜாவின் முகத்திலும் ஹரிஷின் மீதான சுவாரஸ்யம் தெரிந்தது. ஆனால் ஹரிஷ் அவ்வளவு தெளிவாக எடுத்துச் சொல்லியும் வைபவ் அவன் சொன்னதை சுத்தமாக நம்பவில்லை. நீ என் மேல பொறாமப்பட்டு இவ்வளோ தூரம் போவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ எப்பவாவது ஏபி டேப்லெட்டை உன் கண்ணால பார்த்துருக்கியா? உன் இஷ்டத்துக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எதேதோ சொல்லிட்டே போற.
என்று அவன் ஹரிஷை பார்த்து கேட்டான். அவனுடைய கேள்விகளை புறக்கணித்த ஹரிஷ் லாவண்யாவை திரும்பி பார்த்தான். மேம், என்ன நம்புனீங்கன்னா இந்த டேப்லெட்டை திரும்ப வைபவ் கிட்டேயே கொடுத்துருங்க. ஆனால் அதுக்காக அவனை தப்பாக நினச்சிடாதீங்க. அவனும் அவனோட அப்பாவும் யாரையோ நம்பி ஏமாந்துட்டாங்க. பட் நீங்கள் என்ன நம்பலைன்னா தாராளமாக அந்த டேப்லெட்ஸை எடுத்துக்கலாம் என்று சொன்னான். ஹரீஷ் இதற்கு முன்பு ஒரு ஏபி டேப்லெட்டை பார்த்தது மட்டுமில்லாமல் அவனே ஒன்றை தயாரித்து சாப்பிட்டும் இருக்கிறான். ஆனால் அதையெல்லாம் இப்போது வெளிப்படையாக சொல்ல முடியாததால் வைபவுடனான வாக்குவாதத்தை தவிர்த்தான் ஹரீஷ். அது மட்டுமில்லாமல் அவன் வைபவ் சொல்வது உண்மை என்று நம்பினான். அதை வைத்து பார்க்கும்போது அவனுடைய அப்பாவின் ஃப்ரெண்டு தான் அவர்களை ஏமாற்றியிருக்க கூடும் என்பது புரிந்தது. இப்போதைக்கு ஹரிஷால் உண்மையான ஏபி டேப்லெட்டை அவர்கள் முன்னால் தயாரித்து காண்பிக்க முடியாது. அதனால் குறைந்தபட்சம் லாவண்யாவையாவது எச்சரிக்கலாம் என்று அவன் நினைத்தான். லாவண்யா கடந்த சில வருடங்களாக இதில் நேரடியாக பயிற்சி பெற்றிருப்பதால் இந்த டேப்லெட் மீதெல்லாம் அவளுக்கு பெரிதாக ஆசை இருக்காது என்று ஹரீஷ் நினைத்தான். ஆனால் உண்மை வேறாக இருந்தது. கடந்த ஆறு வருடங்களாக அவள் இந்த துறையில் இருந்தாலும் பயிற்சியின் மூலமாக ஓரளவிற்குத்தான் அவளுடைய திறன்கள் மேம்பட்டது. இந்த டேப்லெட்டை உண்பதன் மூலம் அவளுடைய திறன்கள் மற்றும் அறிவாற்றல் வளருமா என்பதை பார்க்க விரும்பினாள். அதனால் ஹரிஷை திரும்பி பார்த்த அவள், ஹரிஷ், நீ இதில் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த டேப்லெட்டை நான் நல்லா பார்த்துட்டேன். இதில் எந்த தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல என்று அவள் கூற ஹரிஷ் வெறுமையான கண்களுடன் அவளை பார்த்தான். என்ன மேம் சொன்னதை கேட்டல? அவங்கள விட நீ ஒன்றும் பெரிய புத்திசாலியோ எக்ஸ்பீரியன்ஸான ஆளோ கிடையாது. மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக ஏதோ பெரிய எக்ஸ்பர்ட் மாதிரி நடந்துக்கிற. இனிமேலாவது ஓவரா சீன் போடாம கொஞ்சம் அமைதியா இரு. வைபவின் ஆட்களில் ஒருவன் வெளிப்படையாக ஹரிஷை கேலி செய்தான். நாம் எல்லாருமே ஜாலியா இருக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நைட் இங்கே வந்தோம். தயவு செஞ்சு நீ அதை கெடுக்காத ஹரிஷ் என்று இன்னொருவனும் கூற ஹரிஷ் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. ஒரு சிலருக்கு அவங்க எதை பத்தி பேசுறோம்னே தெரியாது, ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்குவாங்க என்று ஹரிஷை குத்தி காட்டுவது போல சொன்ன வைபவ் லாவண்யாவின் பக்கம் திரும்பி, நீங்க ஏன் இன்னும் டேப்லெட் எடுத்துக்காம இருக்கீங்க மேடம்? ஹரிஷ் பொறாமையில தான் அப்படி பேசுறான். நீங்க உடனே அதை எடுத்துக்கோங்க என்று கூறினான். அதற்கு சரி என்று சம்மதித்த லாவண்யாவும் உடனே அந்த மாத்திரையை விழுங்கினாள். இதை பார்த்த ஹரிஷால் பெருமூச்சு விடத்தான் முடிந்தது. அவன் அந்த அறையை விட்டு வெளியே நடந்தான். அவனுக்கு ஒரே சலிப்பாக இருக்க ரெஸ்ட் ரூமிற்கு சென்றான். இவங்களுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு? ஏன் நான் சொல்ற அட்வைஸை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க? எனக்கு இங்க இருக்கவே கடுப்பா இருக்கு. அந்த மூணு கோமாளிங்க வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றானுங்க. இதுக்கு மேலேயும் அதை பொறுத்துக்கிட்டு நம்மளால இங்க இருக்க முடியாது. பேசாம உடனே இங்கிருந்து கிளம்பலாம் என்று நினைத்து கொண்டவன் அங்கு தன்னுடைய வேலை முடிந்ததும் மீண்டும் அந்த விஐபி அறையை நோக்கி நடந்தான். அங்கு செல்லும் வழியில் வைபவ் தன்னுடைய அந்த இரண்டு ஆட்களுடன் சதி ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பது தெரிந்தது. யாருக்கும் கேட்காத மெதுவான குரலில் அவர்கள் தங்களுக்குள் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆர்வத்தின் காரணமாக மெதுவாக அவர்களுக்கு அருகில் சென்ற ஹரீஷ் அப்படி என்னத்தான் பேசிக் கொள்கிறார்கள் என்பதை கேட்டான். வைபவ், உண்மையிலேயே நீ ரொம்ப பெரிய ஆள்தான்.
லாவண்யா மேடத்தையே சமாதானப்படுத்தி அந்த டேப்லெட்டை சாப்பிட வச்சுட்ட. நிஜமாவே அந்த ஹரிஷுக்கு உன் மேலே பொறாமதான்னு நினைக்கிறேன். அவனுடைய நண்பர்களில் ஒருவன் கூறிக்கொண்டிருக்க வைபவின் முகம் தெளியாமல் ஒரு கவலையுடன் இருந்தது. என்னாச்சு வைபவ், இன்னும் ஏன் ஒரு மாதிரியா இருக்க? அவர்களில் ஒருவன் கேட்க, இந்த ஃபுட்டுக்கான அமௌண்ட்டை செட்டில் பண்ணுறதா எல்லாரும் முன்னாடியும் சொல்லியாச்சு. நான் ஏதோ ஓரளவுக்கு வரும் கொடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதை விட இங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. என்னால் இவ்வளோ அமௌண்ட்டை கொடுக்க முடியுமானே தெரியல என்று அவன் கவலையுடன் சொன்னான். இதுக்கா சோகமாக இருக்க? என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீ சாப்பிட்டதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் மயக்கம் போட்ட மாதிரி நடி. நாங்கள் அப்படியே உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறோம். நம்ம கிளாஸில் தான் நிறைய பணக்கார பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள யாராவது அந்த பணத்தை செட்டில் பண்ணிடுவாங்க என்று கூறினான் அவன். அதை கேட்டு முகத்தை சுளித்த வைபவ், இது கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கே, எப்படி நாளைக்கு நான் நம்ம கிளாஸ்மேட்ஸ் முகத்தில் முழிப்பேன் என்று கேட்டான். இதை பற்றிலாம் நீ ரொம்ப கவலைப்படாத வைபவ். அதான் பூஜா இருக்கல்ல, அவளுக்கு இந்த அமௌண்ட்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கண்டிப்பாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ண வந்த மாதிரி இப்போவும் அந்த பில் அமௌண்ட்டை அவள் செட்டில் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் நீ அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்குற மாதிரி அவ கூட பழகுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எப்படி ஐடியா? ஒருவன் கேட்க வைபவுக்கும் அது சரி என்று தான் தோன்றியது. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் வைபவ். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பில் அமௌண்ட் வந்துடும். ஸோ நாம் இப்போ உள்ளே போன கொஞ்ச நேரத்திலேயே நீ உன்னோட நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிவிடு, மிச்சத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று அந்த அல்லக்கைகள் உறுதியளிக்க மூவரும் அந்த அறைக்கு திரும்பினார்கள். இதையெல்லாம் ஓரமாக நின்று அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ஹரீஷ், ஓ கதை அப்படி போகுதா என்று நினைத்தவன் உள்ளே வந்ததும் பூஜா எங்கே இருக்கிறாள் என்பதை கண்களால் தேடினான். பின்பு மெதுவாக அவளுக்கு பக்கத்தில் போய் அமர்ந்தவன் அவளுக்கே தெரியாமல் பேக்கில் இருந்து அவளுடைய பர்ஸையும் போனையும் எடுத்திருந்தான். அவனுக்கு பூஜாவின் பொருட்களை திருட வேண்டும் என்றெல்லாம் எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் வைபவ் கூட்டணி அவளை பில் கட்ட வைக்கலாம் என்று திட்டம் போட்டதால் அதை முறியடிப்பதற்காக ஹரிஷ் இப்படி செய்தான். அப்போது சடனாக வைபவ் தன்னுடைய நண்பர்களை பார்க்க அவர்களும் அவனை பார்த்து தொடங்கும்படி சைகை செய்தனர். உடனே அப்படியே தலை சுற்றி மயங்குவது போல அவன் ஆக்ஷன் செய்ய அவனுடைய நண்பர்கள் இருவரும் பதறுவது போல நடித்தார்கள். பரவாயில்ல, இவனுங்க மூணு பேருமே நல்லா தான் நடிக்கிறானுங்க. இங்கே வந்ததுக்கு பதிலாக பேசாம ஆக்டிங் ஃபீல்டுக்கு போயிருக்கலாம் மனதிற்குள் நினைத்த ஹரிஷ் அவர்கள் செய்வதை சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த சர்வர், நீங்க எல்லாரும் ஃபுட்டு போதும்னு சொல்லிட்டதால உங்களோட பில்லை கொண்டு வந்தேன் என்று கொடுத்தார். மொத்த பில் அமௌண்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் கேட்க அவர் சொன்ன அமௌண்ட் பல லட்சங்களை தாண்டி இருந்தது. அதை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் எல்லோருமே பணக்காரர்கள் தான் என்றாலும் ஒரு நாள் சாப்பாட்டிற்காக இவ்வளவு செலவு செய்யும் அளவிற்கு தாராள மனம் கொண்டவர்கள் அல்ல.
ஒரு கிளாஸ் ரூமையே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைத்து கொண்டு வந்தால் என்ன செலவு வரும் என்பதை கூட யோசிக்காத வைபவின் முட்டாள்தனத்தை நினைத்து ஹரிஷ் மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான். சின்ன வயசுல எங்களோட சொந்தக்கார பாட்டி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பெருமைக்கு எருமை மேய்க்க போனா இப்படிதான் ஆகும்னு. இவனுங்க கதை அப்படிதான் இருக்கு. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு என்ன வேணாலும் வாங்கிக்கோன்னு சொன்னா எல்லாரும் இருக்கிறதுலேயே எக்ஸ்பென்சிவான ஃபுட்டை தான் ஆர்டர் பண்ணுவாங்க. அது கூட தெரியாம இவன்லாம் நாளைக்கு ஸ்டூடெண்ட் ஹெட் ஆகணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கான், தலையெழுத்து என்று நினைத்த ஹரிஷ் அடுத்து அங்கே என்ன நடக்கப் போகிறது என்பதை கவனித்தான். வைபவ், உனக்கு என்னாச்சு? இங்க கண் முழிச்சு பாடுறா. அச்சோ, இவனுக்கு ஏதோ ஃபுட் அலர்ஜி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் உடனே இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம். அவனின் நண்பன் சிறப்பாக நடிக்க மற்ற எல்லோரும் அங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் பார்த்தனர். பில் அமௌண்ட்டை மொத்தமாக தருகிறேன் என்று சொன்ன வைபவ் மயங்கி கிடக்க இப்போது யார் அந்த பணத்தை கொடுப்பது என்று அந்த கூட்டத்திற்கிடையே கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டது. அந்த குழப்பத்தில் வைபவின் உடல்நிலையை பற்றி கூட யாருமே அக்கறை காட்டவில்லை. அங்கிருந்த எல்லோரும் ஆளுக்கு ஒரு பங்கை கொடுத்தால் அமௌண்ட்டை செட்டில் செய்து விடலாம் என்றாலும் வைபவ் தரேன் என்று சொன்ன பிறகு நாம் ஏன் தர வேண்டும் என்ற எண்ணம்தான் எல்லோருக்குள்ளும் இருந்தது. அப்போது வைபவின் கூட்டாளிகளில் ஒருவன், ஹரீஷ் அவனோட சுப்ரீம் விஐபி கார்டை யூஸ் பண்ணி இந்த ரூம் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணா இல்லையா, இப்பவும் அவனையே அந்த பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ணக்கூடாது என்று கேள்வி எழுப்பினான். உடனே அங்கிருக்கும் எல்லோருக்கும் அது சரி என்றுதான் பட்டது. அந்த மாதிரி ஒரு கார்டை வச்சிருக்கிறவனால இந்த அமௌண்ட்டை கண்டிப்பா செட்டில் பண்ண முடியும் தானே என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள அதை கேட்ட ஹரீஷ் சத்தமாக சிரித்தான். எப்படி உங்களால மட்டும் இப்படிலாம் யோசிக்க முடியுது? ஈவினிங்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க மூணு பேர் சேர்ந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மோசமாக என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. நீங்களும் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. இப்போ டின்னருக்கான பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ண முடியலன்னா அதுக்காக என் கார்டில் இருந்து நான் அதை கொடுக்கணுமா? இது நல்ல கதையாக இருக்கே, எந்த ஒரு நியாயம் இது? இல்லை என்னை பார்த்தா இளிச்ச வாயின்னு நெத்தியில் எழுதி ஒட்டியிருக்கா என்று ஒரு கேலி சிரிப்புடன் கேட்டான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த சர்வர், எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே விஐபி கஸ்டமர்ஸ்க்கு நிறைய சலுகைகள் இருக்கு. பட் அதே சமயம் அவங்க வெளியே போகும்போது மொத்த பெண்டிங் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டு தான் போக முடியும் என்று பணிவாக கூறினான். உடனே அந்த டைனிங் ரூம் மொத்தமும் அமைதியானது. அவ்வளவு பணத்தை கொடுக்க யார் முன் வருவார்கள்? லாவண்யா வைபவிற்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாலும் அவளாலும் உடனடியாக அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை ஏற்பாடு செய்ய முடியாது. எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க கடைசியாக அவர்கள் எதிர்பார்த்தது போலவே பூஜா தானாக முன்வந்தாள். இந்த பணம் அவளுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பில் அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன் என்றவள் தன்னுடைய பேக்கை திறக்க அதில் பர்ஸும் ஃபோனும் இல்லாமல் திகைத்து போனாள். அவளுடைய முகம் அதிர்ச்சியில் உறைந்தது.
என்ன நடக்குது இங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ரெண்டையும் நான் என் பேக்ல பார்த்தேன் என்று கன்ஃபியூஸ் ஆன பூஜா அங்கிருந்த டேபிளின் மீது தன் பேக்கில் இருந்த பொருட்களை கொட்டி பொறுமையாக தேட ஆரம்பித்தாள். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்ததால் முடிந்தவரை அவள் பதட்டத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாள். இவளுக்கு உண்மையிலேயே செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தி தான்ப்பா. இவ இடத்துல யார் இருந்தாலும் இந்நேரம் கத்தி கூச்சல் போட்டு பெரிய பிரச்சனையாக்கியிருப்பாங்க என்று ஹரிஷ் நினைத்து கொண்டான். இப்போது அவளுக்கு பதிலாக மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பதட்டமடைய தொடங்கினார்கள். தங்கள் கையில் இருந்து பணத்தை கொடுக்க வேண்டுமோ என்று நினைத்து பயந்த அவர்கள் வைபவிற்கு எதிராக முணுமுணுக்கத் தொடங்கினார்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.